வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் பல வீடியோக்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு, அதாவது மாசி மாதம் முதல் தேதி நாளைக்கு வருகிறது, செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம், அதாவது மாசி மாதம் என்றாலே kuladeiva vazhipadu மற்றும் தெய்வ வழிபாட்டுக்கே உரிய மாதமாகும். kuladeiva vazhipadu என்றால் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதம் இருப்பது, அதனுடைய பலன்கள் என்ன, எல்லாவற்றையும் நாம் நம்மளுடைய வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். குல தெய்வம் என்றாலே ஒருவருடைய வம்சாவளி வருகின்ற தெய்வமாகும். அதாவது நம்முடைய முன்னோர்கள் காலம் காலமாக ஒரு தெய்வத்தை முன்னிறுத்தி அந்த தெய்வத்திற்கு படையலிட்டு விளக்கேற்றி பூஜை செய்து வந்து கொண்டிருப்பார்கள். அந்த குலதெய்வத்தை நாம் மறக்கக்கூடாது. வம்சாவழியில் வந்த குலதெய்வத்தை நாம் முதன்மை கொடுக்க வேண்டும், முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எந்த செயலை செய்தாலும் சரி, முதல்ல குலதெய்வத்தை நாம் சேவிக்க வேண்டும். வேண்டிக் கொண்டு அடுத்தது மற்ற காரியங்களை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அப்போ தான் எந்த தடைகளும் இல்லாமல் அந்த செயல் வந்து சுபிட்சமாகவும் தடைகள் இன்றி நடக்கும். குலதெய்வத்தை மறப்பது நம்மளுடைய பெற்றோரை மறப்பது போன்றதாகும். அதாவது குலதெய்வத்தை வழிபட்டு மற்ற தெய்வத்தை நாம் வழிபட வேண்டும். இல்லை என்றால் குலதெய்வ சாபம் ஏற்படும். அதாவது நம்முடைய வம்சத்திற்கு கேடு விளைவிக்கும் என்பது இது ஐதீகமாகும். அப்படி மகத்துவம் வாய்ந்த kuladeiva vazhipadu, அதாவது குலதெய்வத்தை நாம் முன்னிலையில் நிறுத்தி நாம் வழிபடுவதற்கு மாசி மாதம் மிகவும் சிறந்த மாதமாகும். மாசி மாதத்தில் குலதெய்வத்தை போற்றி வணங்கி நாம் வழிபடுவோம். குலதெய்வத்தை யார் ஒருவர் சிறப்பாக வழிபட்டு கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு எந்த கிரகமும் வந்து தீங்கு விளைவிக்காது என்பது ஒரு ஐதீகம். அதாவது குலதெய்வத்தை பூஜை செய்து நாம் அவரை வணங்க வேண்டும். அப்பொழுது எந்த கிரகம் கிரக பாதிப்பினால் ஏற்படும் தொல்லைகளிலிருந்து நாம் விடுபடலாம். அதே போன்று எந்த காரியத்தை நாம் செய்தாலும் குல தெய்வத்தை வழிபட்டு விட்டு பிறகு நாம் அந்த செயலை தொடங்க வேண்டும். இவ்வாறு வழிபடுவதே முதன்மையாகவும் மற்றும் kuladeiva vazhipadu சிறப்பு மிக்கதாகும். குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து நாம் செய்து வந்தால் நம் குடும்பத்திற்கு சுபிட்சம் ஏற்படும் மற்றும் எந்த தீங்குகளும் ஏற்படாமல் நம்மை காக்கும். இன்னும் சொல்லப்போனால் kuladeiva vazhipadu வந்து நம்ம குடும்பத்தை காக்கும், நம் சங்கதியரும் காக்கும். அதனால் ஆண்டுக்கொரு மாதம், அதாவது ஒரு ஒரு நாள் அன்று குலதெய்வத்தை நாம் சென்று குடும்பத்துடன் சென்று நாம் வழிபட வேண்டும். kuladeiva vazhipadu ஏன் நம்ம வந்து மாசி மாதத்தில் நாம் கூறுகிறோம், மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று ஏன் கூறுகிறோம்? அதே போன்று மற்ற தெய்வங்களும் மாசி மாதத்தில் நாம் வணங்குவது சிறப்பு மிக்க மிக்கதாகும். ஏனெனில் திருமால் விஷ்ணு அவதாரம் எடுத்து எடுத்தது மாசி மாதத்தில் தான். மாசி மாத மக நட்சத்திரத்தில் அன்றுதான் மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால்தான் நம்ம வந்து மாசி மாதத்தில் நாம் குலதெய்வம் வழிபாடு சிறப்பானதாகும் என்று கூறுகிறோம். இந்த மாசி மாதத்தில்தான் பார்வதி தேவி நதியில் இருக்கும் தாமரை பூவில் சங்காக அவதாரம் எடுத்தாள் என்று புராணங்கள் கூறுகிறது. மற்றும் சிவபெருமான் பல திருவிளையாடல்கள் இந்த மாசி மாதத்தில்தான் நடத்தினார் என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் மாசி மாதத்தில்தான் மகா சிவராத்திரி வருகிறது. இது போன்று பல்வேறு காரணங்களால் தான் நாம் மாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்கிறோம். மேலும் மாசி மாதத்தில் பூர நட்சத்திரத்தில்தான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்கிறார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் உயர் படிப்பு படிக்க விரும்புகிறவர்கள் மற்றும் ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறவர்கள் அந்த நாளில் துவங்கினால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் என்று கருதப்படுகிறது. அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்தும் மாசி மகம். அதனால் பல்வேறு கோயில்களில் தீர்த்தமாடல் என்றும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. குல தெய்வ வழிபாட்டை செய்து வந்தால் ஒருவருக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ஒருவரது குலதெய்வம்தான் அந்த குடும்பத்திற்கு பாதுகாக்க பாதுகாப்பாகவும் மற்றும் குலம் விருத்தி அடையவும் காரணமாக இருக்கிறது. மற்றும் நன்கு வாழ்வதற்கு சக்தி உடையதாகவும் அது விளங்குகிறது. அதனால் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். சாதாரணமாக நாம் எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் குலதெய்வம் அருளை நமக்கு இல்லாவிட்டால் அந்த வாழ்க்கை திருப்தி அடையாது. எனவே எந்த தெய்வத்தின் அருளை நாம் பெற வேண்டுமானாலும் முதலில் குலதெய்வ அருளை நாம் பெற வேண்டும். அதனால் நாம் பூஜை அறையில் குலதெய்வ படத்தை வைக்க வேண்டும். நம்முடன் பாதுகாப்பு வளையமாக குலதெய்வம் நம்முடன் கூடவே வருவார். என்ன பூஜை புனஸ்காரம் செய்தாலும், எந்த பரிகாரம் செய்தாலும், எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதலில் குலதெய்வம் அருள் நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு குலதெய்வ பூஜை மற்றும் kuladeiva vazhipadu நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தடைகள் விலகும், நம்முடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். தெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். குலதெய்வ வழிபாடே முக்கியம் என்று ஏன் கூறுகிறோம்? ஏனென்றால் அவருடைய அருள் நமக்கு பாதுகாப்பாகவும் மற்றும் அவர் மட்டுமே நமக்கு நன்மை செய்வார் என்பது ஐதீகம். மற்ற தெய்வங்களை வணங்கினாலும் குலதெய்வம் வழியாகவே நமக்கு அருள் கிடைக்கும் என்று ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் கூறியிருக்கிறார்கள். சரி, நம்ம அந்த குலதெய்வத்தை நாம் எப்படி வணங்குவது என்று பார்க்கலாம். அதாவது பௌர்ணமி அன்று குலதெய்வத்திற்கு மாவிளக்கு போட்டு நாம் வணங்குவது மிகவும் சிறப்பானதாகும். மாதந்தோறும் பௌர்ணமி அன்று செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை நினைத்து அவருக்கு வாழை இலை போட்டு நாம் படையலிட்டு பொங்கலிட்டு மாவிளக்கேற்றி விளக்கேற்றி நாம் வணங்க வேண்டும். விளக்கேற்றில் அதில் பசு நெய் போட்டு தீபம் ஏற்றி வணங்கினால் சகல நன்மைகளும் கூடும் என்பது ஐதீகம். குலதெய்வத்தை வணங்கும்போது நாம் கீழே உள்ள இந்த மந்திரத்தை நாம் சொல்லி வணங்கினால் நமக்கு பலன் கூடும். ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதே நம, ஓம் உக்ராய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் பீமாய நம, ஓம் ஈசாய நம. மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபித்து வந்து நம் குலதெய்வத்தை நினைத்து வழிபட்டு வந்தால் சர்வ பலன்களும் நமக்கு கூடும்.
மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை தினத்தன்றும் நாம் kuladeiva vazhipadu செய்து வரலாம், சிறப்பு கூடும். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று அபிஷேக அர்ச்சனை செய்து அவருக்கு செய்ய வேண்டியதை செய்து வந்தால் நம் குலம் தழைத்து ஓங்கும், நம் சங்கதியர் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கும், குழந்தைகள் படிப்பில் முன்னேற்றம் காணலாம் மற்றும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிட்டும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த குலதெய்வ வழிபாட்டை நாம் மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் குலதெய்வ வழிபாட்டை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை சுபிட்சம் பெருகும். எப்பொழுதும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் மனதில் சதா இறை நம்பிக்கையுடன் இருந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இதன் மூலம் நமக்கு ஒரு புண்ணியம் கூடும், நம் மனமும் திருப்தி அடையும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.